சாதனையாளருக்கும் சக மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நூலளவு தாங்க. அதாவது ஒரு விஷயம் சரியாக போகலைன்னா சக மனிதன் அடுத்த விஷயத்தை மாற்றிட்டு போயிடுவான். ஆனால் சாதனையாளர் வந்துட்டு ஏன் அந்த விஷயம் சரியாக போகலை, அதற்கு ஏற்றவாறு மெடிசன் கொடுத்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணுவான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு எடுத்துக்காட்டு எம்எஸ் dhoni என்று சொல்லலாம். இப்போ ஆர்சிபி டீமில் தான் சிவம் துபே ப்ளே பண்ணியிருக்காங்க, ராச்சின் ரவீந்திரா ப்ளே பண்ணியிருக்காங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி சிவம் துபே வேற வேற அணிக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. அம்பத்தி ராயுடு எம்ஐ டீமில் ப்ளே பண்ணியிருக்காரு, மொயின் அலி ஆர்சிபி டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு. இவங்க அனைவருமே அங்கே சரியாக ப்ளே பண்ணலங்க, சேன் வாட்சன் உள்பட. ஆனால் சிஎஸ்கே டீமோட இணையும் போது வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாருக்குமே தெரியும். அவங்க அவங்களுக்கு என்ன வரும், அவங்க திறமைக்கு ஏற்றவாறு என்ன கொடுத்தா சரியா வரும்னு ஒரு தலைவன் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டார்னா அந்த டீம் சக்சஸ் தான். அந்த தலைவனும் சாதனையாளர் ஆயிடுவான், அந்த டீமும் ஹிஸ்டரி படைச்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இப்படி ஒரு சாதனை பிளேயர் தான் வந்துட்டு twenty five I P L C S K team சற்று முன் எடுத்திருக்கிறதா ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. வெறும் பதினோரு கோடிக்கு அவரை பிக் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் அவரே விருப்பப்பட்டு ஒரு முக்கியமான டீம்ல இருந்து வெளியே வந்திருக்காரு. அதாவது அவசரப்பட்டுட்டாங்க என்றே சொல்லாங்க அந்த டீம். ஆரம்பத்தில் இவ்வளவு தூரம் பிலாசபி சொன்ன காரணமே அவர் வந்துட்டு சரியாக கேப்டன் பண்ணல, வேற யாருமே இல்லை, அந்த கால் சத்த பையன் kl rahulனு சொல்லலாங்க. ஆனால் அவர் அப்படி தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. தம்பிக்கு படுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அது எந்திரிச்சு விளையாடவே மாட்டேது. ஏன்னு தெரியல அவர் என்ன என்ன பழக்கம் பழகிறாரோ. பட்டு ஒரு நாலஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா சீவஞ்சத்தை மாதிரி செத்தவனுக்கு வெத்தலை பாக்கு வச்ச மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லாங்க. ஓகே, இவன் செட் ஆக மாட்டான், இவன் நம்ம சொத்தை அழிச்சு போடுவான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜிடி ஓனர் அந்த டீமை வேறவங்கிட்ட வித்துட்டு ஓடிட்டாருங்க, இவங்களை வச்சு சமாளிக்க முடியாதான்னு அந்த பல்லு பையில நம்பி பாலாபதியாக போனாங்க. பல்லுனா கில்லுதாங்க. lsg ஓனருமே வந்துட்டு இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு. கோயாங்கோ உங்களுக்கே தெரியும், கோயாங்கோ பொண்டாட்டி வந்து இந்த சத்து இல்லாத பையில ஏங்க எடுத்தீங்கன்னு இந்த சீசன் ipl ல ரெண்டு பேரும் மானவரியாக முந்நூறு கேமராவுக்கு முன்னாடி திட்டினாங்க. அங்கேயே kl rahulக்கு பிடிக்கல. kl rahul இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, நீங்களே எனக்கு விளையாட வச்சாலும் இந்த டீமில் lsg டீமில் நான் விளையாடல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட பர்சனல் காரணமாக அவர் வெளியே வந்திருக்காரு. அவர் வெளியே வந்த அடுத்த கணமே முதல் டீம் அப்ரோச் பண்ணது சிஎஸ்கே டீம் தாங்க. அதாவது சிஎஸ்கே டீம்ல அவர் அவர் எப்படி அப்ரோச் பண்ணியிருக்காருன்னா, நான் ஒரு ஃப்ரீடமாக எனக்கு கேப்டன் செட் ஆக மாட்டேது, நான் ஒரு பிளேயராக விளையாடுறேன். அதாவது dhoni மாதிரி ஒரு தலைமை பண்பு கீழே விளையாடும் போது நம்ம அண்டர் ப்ரெஷர் இல்லாமல் ப்ளே பண்ணலாம். பழையபடி வந்துட்டு நான் ஒரு சக பிளேயராக ப்ளே பண்ணாதான் நான் வந்துட்டு என்ன சொல்றது வேற லெவல் ஃபார்முக்கு வர முடியும். ஏன்னா இப்போ அவருக்கு இந்திய டீம்லேயே வாய்ப்பு கிடைக்கல. ஓகேவா, காரணம் என்னன்னா அவருக்கு கேப்டன் செட்டே ஆகாதுங்க. அவனை கொண்டு போய் நீ ராஜா நீ ராஜானா அவன் ஒரு எலி, அந்த எலி பையில எலிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணுமே தவிர நீ ராஜாவாகடானா திரு திருன்னு முழிக்கிறான் kl rahul. இதெல்லாம் ஓவரால் அவரே கால்குலேட் பண்ணிக்கிட்டாரு. கேப்டனாக இருந்து பஞ்சாப் டீம்ல கேப்டன் பண்ணாரு, பா பால் ஊற்றிட்டு வந்துட்டாரு பிரீத்தி சிந்தாவை. அதுக்கப்புறம் lsg டீம்ல கேப்டனாக போட்டாங்க. அந்த டீமோட நிலவரம் உங்களுக்கே தெரியும். அதனால தான் இதை ஏன் மற்ற டீமுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம வெளியே வந்துடும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே டீம் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. சிஎஸ்கே டீமும் வந்துட்டு அவரை பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Mid window mid transfer method படி, ஓகேவா? ஹிந்தி ஊடகங்களில் வந்த தகவல் தான் மிட் டிரான்ஸ்ஃபர் மெத்தட். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுக்கு புரியலைன்னா இதற்கு முன்பு வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக டெஃபினட்டாக புரியும், ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அதிகாரப்பூர்வமான செய்தி என்னன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் ipl எல்லோ ஜெர்சியில் ஒரு சக பிளேயராக கேப்டன் இல்லாமல் அண்டர் ப்ரெஷர்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் தாங்க கேப்டன். பட் அவரை வழி நடத்துறதே ஒரு கிங் மேக்கர் வந்துட்டு dhoni தான். dhoni தலைமையில் ப்ளே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு ஸ்பார்க் கிடைக்கும். எல்லோ ரசிகர்கள் முன்னாடி ப்ளே பண்ணும்போது அது வேற லெவல் கூஸ்பம் நிகழ்வு தான். என்ன சொல்றது, கிரிக்கெட் தெரியாதவன் கூட வேற லெவலில் ப்ளே பண்ணுவான் என்றும் நம்ம kl rahul இந்த முடிவை எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் வந்துட்டு lsg அவசரப்பட்டுட்டாங்க என்று தான் சொல்லணும். நான் தமிழில் ஏன் மென்ஷன் பண்ணேன்னா, ஒரு பிளேயருக்கு என்ன வரும், kl rahul வந்துட்டு கேப்டன் மெட்டீரியல் கிடையாது, ஓகேவா? அவர் ஒரு சக பிளேயராக யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் அவன் தலைவனுக்கு சரியாக வருவான் சரியாக வருவான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா ஓனரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அவன் எதுக்குமே சரியாக வர மாட்டான்னு. பட் இதெல்லாம் புரிஞ்சு தான் வந்துட்டு ஒரு சரியான தலைமையின் கீழ் நம்ம ப்ளே பண்ணணும்னு kl rahul இந்த முடிவு எடுத்திருக்காரு. சிஎஸ்கே டீமும் வந்த வரைக்கும் லாபம்னு ஓகே பண்ணியிருக்காங்க. அதாவது இரண்டாவது ருத்ராஜ் என்றே சொல்லாங்க. ருத்ராஜ் எந்த பாணியில் விளையாடுறாரோ அதே பாணியில தான் இவரும் ப்ளே பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்னை பொறுத்தவரை கரெக்டாக சிஎஸ்கே சிந்திச்சு செயல்பட்டிருக்காங்க. சரியாக செயல்பட்டிருக்காங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.